1. முதலாவது அரசு வங்கி எது? A. Bank of England, B. Bank of Sweden, C. Bank of France, D. Bank of Netherlands. விடை பேங்க் ஆஃப் ஸ்வீடன். 2. 1694ஆம் ஆண்டில் எந்த வங்கி நிறுவப்பட்டது? A. Bank of Sweden, B. Bank of Germany, C. Bank of England, D. Bank of Spain. விடை சி. Bank of England. 3. Bank of Sweden எந்த ஆண்டில் நிறுவப்பட்டது? ஏ. 1600, பி. 1657, சி. 1694, டி. 1750. விடை பி. 1657. 4. 15ஆம் நூற்றாண்டில் வங்கித் தொழில் எந்த நாடுகளுக்கு பரவியது? ஏ. இத்தாலி மற்றும் ஸ்பெயின், பி. ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ், சி. ரஷ்யா மற்றும் சீனா, டி. இந்தியா மற்றும் அரேபியா. விடை இத்தாலி மற்றும் ஸ்பெயின். 5. சுரங்கத் தொழிலின் வளர்ச்சி எதனால் ஊக்கமடைந்தது? ஏ. விவசாய வளர்ச்சி, பி. தொழில்நுட்ப முன்னேற்றம், சி. போர் வளர்ச்சி, டி. மத ரீதியான மாற்றங்கள். விடை பி. தொழில்நுட்ப முன்னேற்றம். 6. மெர்ச்சன்ட் அட்வென்சரர்ஸ் நிறுவனம் எதற்காக நிறுவப்பட்டது? ஏ. இராணுவ உதவிக்காக, பி. வர்த்தகத்திற்காக, சி. மத பரப்பிற்காக, டி. கல்வி வளர்ச்சிக்காக. விடை வர்த்தகத்திற்காக. 7. நெதர்லாந்து மற்றும் ஜெர்மனிக்கிடையே எந்த நிறுவனம் முக்கியமானதாக இருந்தது? A. Merchant Adventurers, B. Bank of England, C. African வர்த்தக நிறுவனம், டி. Bank of Spain. விடை அ. மெர்ச்சன்ட் அட்வென்சரர்ஸ். 8. கூட்டுப்பங்கு நிறுவனம் முதன்முதலில் எங்கு உருவானது? A. France, B. England, C. Dutch நாடுகள், டி. போர்த்துகல். விடை டச்சு நாடுகள். 9. கூட்டுப்பங்கு நிறுவனம் எதை குறிக்கிறது? ஏ. தனிநபர் வர்த்தக அமைப்பு, பி. பங்கு வைத்திருப்பவர்களுக்கு வரையறுக்கப்பட்ட பொறுப்பு, சி. அரசின் முழு கட்டுப்பாடு, டி. கைவினை பொருளாதாரம். விடை பங்கு வைத்திருப்பவர்களுக்கு வரையறுக்கப்பட்ட பொறுப்பு. 10. முதலாவது கூட்டுப்பங்கு நிறுவனம் எங்கு உருவாகியது? A. France, B. Netherlands, C. Spain, D. Germany. விடை பி. நெதர்லாந்து. 11. வர்த்தகவாதம் மெர்கான்டிலிசம் என்றால் என்ன?
ஏ. அரசு பொருளாதாரத்தில் தலையீடு செய்யக்கூடாது. பி. அரசு வர்த்தகத்தை கட்டுப்படுத்த வேண்டும். சி. விவசாய வளர்ச்சி முக்கியம். டி. தனியார் முதலாளிகள் அதிகாரம் பெற வேண்டும். விடை பி. அரசு வர்த்தகத்தை கட்டுப்படுத்த வேண்டும். 12. வர்த்தகவாதத்தின் முக்கிய நோக்கம் எது? ஏ. தனிநபர் நன்மை. பி. அரசின் வருவாய் அதிகரித்தல். சி. விவசாய வளர்ச்சி. டி. மத பரப்பல். விடை பி. அரசின் வருவாய் அதிகரித்தல். 13. அரசின் அதிகாரத்தை குறைக்கும் பொருளாதார கோட்பாடு எது? ஏ. வர்த்தகவாதம். B. Laissez faire laissez faire. C. Communism. D. சர்வாதிகாரம். விடை லெசே ஃபேர் லெசே ஃபேர். 14. வர்த்தகவாதத்தின் கீழ் எந்த துறையில் அரசு அதிக ஈடுபாடு காட்டியது? ஏ. கல்வி. பி. வர்த்தகம் மற்றும் உற்பத்தி. சி. விவசாயம். டி. மருத்துவம். விடை பி. வர்த்தகம் மற்றும் உற்பத்தி. 15. வர்த்தகவாதத்தின் விளைவாக எது ஏற்பட்டது? ஏ. தனியார் வணிக நிறுவனங்கள் மூடப்பட்டன. பி. தேசிய வளம் அதிகரித்தது. சி. விவசாயிகள் அதிகாரம் பெற்றனர். டி. அரசியல் அமைதியின்மை ஏற்பட்டது. விடை பி. தேசிய வளம் அதிகரித்தது. 16. வர்த்தக புரட்சியின் போது அதிகரித்த வர்த்தக முறைகளில் ஒன்று? ஏ. அடிமை வாணிகம். பி. தோட்டக் குடியிருப்புகள். சி. நீர்சார் விவசாயம். டி. இரும்பு தொழில். விடை அடிமை வாணிகம். 17. வணிகவியற் கொள்கையின் மெர்கான்டிலிசம் அடிப்படை யோசனை என்ன? ஏ. ஏற்றுமதி அதிகரிக்க வேண்டும். பி. இறக்குமதி அதிகரிக்க வேண்டும். சி. அரசு வரி குறைக்க வேண்டும். டி. விவசாயத்தை கட்டாயமாக்க வேண்டும். விடை அ. ஏற்றுமதி அதிகரிக்க வேண்டும். 18. கடலோர நகரங்கள் எந்த தொழில்துறையின் வளர்ச்சிக்கான மையமாக இருந்தன? ஏ. விவசாயம். பி. வணிகம் மற்றும் கப்பல் தொழில். சி. மருத்துவம். டி. மத ரீதியான அமைப்புகள். விடை பி. வணிகம் மற்றும் கப்பல் தொழில். 19. வர்த்தக புரட்சியின் மூலம் வளர்ந்த ஒரு முக்கிய பொருளாதார வர்க்கம்? ஏ. விவசாயிகள். பி. வணிகர்கள். சி. அரச அதிகாரிகள். டி. ஆயுத வீரர்கள். விடை பி. வணிகர்கள். 20. வர்த்தக புரட்சிக்கு முக்கிய காரணமாக விளங்கியது? ஏ. புதிய வணிக வழிகள். பி. மதமாற்றம். சி. விவசாய வளர்ச்சி. டி. கட்டிடக்கலை. விடை புதிய வணிக வழிகள்.
21. அரசு வங்கிகள் உருவாக்கப்பட்ட முக்கிய நோக்கம்? ஏ. அரசுக்கு நிதி உதவி. பி. தனியார் நிறுவனங்களை ஆதரித்தல். சி. விவசாய வளர்ச்சி. டி. மத பரப்பல். விடை அரசுக்கு நிதி உதவி. 22. 17ஆம் நூற்றாண்டின் முக்கிய பொருளாதார வளர்ச்சி எது? ஏ. வணிக கூட்டணிகள். பி. தனிநபர் விவசாயம். சி. மத ரீதியான வளர்ச்சி. டி. போர் நுட்பங்கள். விடை வணிக கூட்டணிகள். 23. வர்த்தக புரட்சியின் போது அதிகரித்த பொருளாதார கொள்கை? ஏ. சமூக நலம். பி. வர்த்தகவாதம். சி. மத அடிப்படையிலான பொருளாதாரம். டி. வரிவிலக்கு கொள்கை. விடை பி. வர்த்தகவாதம். 24. வர்த்தகவாதத்தின் முக்கிய அடிப்படை யோசனை எது? ஏ. நாட்டின் பொக்கிஷத்தை கூட்ட வேண்டும். பி. தனியார் வணிகத்தை ஒழிக்க வேண்டும். சி. உள்நாட்டு வர்த்தகத்தையே ஆதரிக்க வேண்டும். டி. விவசாயத்தையே வளர்க்க வேண்டும். விடை அ. நாட்டின் பொக்கிஷத்தை கூட்ட வேண்டும். 25. நவீன வணிக அமைப்புகளின் தோற்றத்திற்கான முக்கிய காரணம்? ஏ. வர்த்தக புரட்சி. பி. மத மாற்றம். சி. அரசியல் மாற்றங்கள். டி. விவசாய வளர்ச்சி. விடை அ. வர்த்தக புரட்சி.